அரசியல் சார்ந்தவர்கள் நடத்துவதுனால அரசியல் மாநாடாக தான் சொல்லுவாங்க அப்புறம் நேது மன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் துப்பாக்கி ஆளுன்றது இது போன்ற அதுக்கு நைனா நேந்தர்ன்றதான் நீங்கள் கேட்குறேன் அவர் தான் பயிற்சி சொல்லுவார் அதுதான் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நானே விமோசனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்ன என்ன நான் பார்க்கவே இல்லை இன்னைக்கு எல்லாம் அழஞ்சிகிட்டு இருக்கேன்

வழக்கு வந்து தான் முடிவுல தமிழ்நாட்டு மக்கள் என் இன்னொரு கட்சியை பற்றி அது நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம் நம்மை பற்றி எதுவும் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நாமே விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து ஒழுங்குதான் தமிழ்நாட்டில சந்திச்சிருக்கிறது திமுக ஆட்சி பெறுப்புக்கு வந்ததுல இருந்து யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சோதனை இல்லை வட மாநிலங்களில் கல்விப்பட்டிருக்கோம் கள்ள துப்பாக்கிகள் எல்லாம் இருக்கிற மாதிரி இன்றைக்கு ராணிப்பேட்டையில் போதை மருந்து பழக்கம் புலிப்படைகள் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் இந்த திமுக ஆட்சியில் இந்த விடியாத ஆட்சியில் போய்கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் இதற்கு ஒரு முடிவு பெற்றுவார்கள்

அது ஆன்மீக மாநாடு தான் அரசியல் சார்ந்தவர்கள் நடத்ததுனால அரசியல் மாநாடாக தான் சொல்லுவாங்க அது என்னவென்று இருந்து பார்ப்போம் இவ்வளவு தஞ்சாவூர்ல ஏற்கனவே இருபத்தி மூன்றாவது வருஷத்துல அவர் போனப்ப அந்த விவசாயிகள் இது மாதிரி அந்த கரும்பாலையில நிலுவைத் தொகையை தரணும்னு வைத்த கோரிக்கை அவர் அப்படியே ஓரமா போட்டதுனால இன்றைக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு போறப்ப அவர்கள் அவரிடம் மனு கொடுத்து அதை பற்றி பேச வந்தப்ப அவர்கள் எல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நிலைநாடு நிறைவேற்றவில்லை என்று தஞ்சை மாவட்டத்திலேயே அவர் தஞ்சை மாவட்டக்காரர் எங்க மாவட்டத்தை சேர்ந்தவர் டெல்டாவை சேர்ந்தவர் டெல்டாவில் விவசாயிகள் ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு கிழமை இருக்கிறது ஏற்காக சொல்றீங்கன்னா தேர்தல் நேரத்தில் அவரு கரும்பாறைகள்ல நிலுவைத் தொகையெல்லாம் பெற்றுத்தருவோம்னு வாக்குறுதி சொன்னாரு கரும்புக்கு உரிய விலை நெல்லுக்கு உரிய விலை கொடுக்கப்படும் சொன்னாரு இது போல அனைத்து தரப்பு மக்களுக்கும் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் நெசவாளர்கள் மின்துறை ஊழியர்கள் என அனைத்து தரப்பு ஊழியர்களும் ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு தேர்தல் தேர்தல் நேரத்தில் நீங்க வாக்குறுதியாக சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று போராடி சாலைக்கு வராதவர்களே இல்லை என்கிற சூழ்நிலையும் தமிழ்நாடு இதுவரை இப்படி ஒரு மோசமான ஒரு மக்கள் நலன் இல்லாத ஒரு குடும்ப நலனை கொண்ட ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது இதற்கு நல்ல முடிவை இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள் இன்னும் சொல்ல போனா கூட்டணி கட்சியை சேர்ந்த சிபிஎம் தலைவரே மாநில தலைவர் சண்முகமே சண்முகம் தான் அவரு அவர்களே தொலைக்காட்சியில பேட்டி பார்க்கிறேன் இந்த ஆட்சி அடுத்த தேர்தல தைரியமாக சந்திக்கணும்னா திமுக எல்லா சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்கிற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கிறது